ஒண்டிப்புதூரில் பட்டப்பகலில் பள்ளி மாணவனை கல்லூரி மாணவன் வெட்டிக் கொன்ற சிசிடிவி காட்சி வெளியீடு. கோவையில் பட்டப்பகலில் பிளஸ் டூ மாணவரை வெட்டி கொலை செய்த கல்லூரி மாணவரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கோவை ஒண்டிப்புதூர் நஞ்சப்பா செட்டியார் தெருவைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவருடைய மகன் பிரணவ். இவர் அங்குள்ள ஒரு பள்ளியில் பிளஸ் டூ படித்து வந்தார். இவருக்கும் சிங்காநல்லூரைச் சேர்ந்த பதினெட்டு வயதான கல்லூரி மாணவர் ஒருவருக்கும் இடையே முன்விரோதம் இருந்துள்ளது. இந்நிலையில் காலை பத்து முப்பது மணி அளவில் பிரணவ் ஒண்டிப்புதூரில் சாலை ஓரத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த கல்லூரி மாணவர் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் பிரணவை வெட்ட முயன்றார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்தவர் அங்கிருந்து தப்பி ஓட முயன்றார். ஆனாலும் கல்லூரி மாணவர் அவரை விடாமல் துரத்தி சென்று ஒண்டிப்புதூர் பேருந்து நிலையம் அருகே சரமாரியாக வெட்டினார். இதில் அவர் ரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். உடனே கல்லூரி மாணவர் தப்பி சென்று விட்டார். பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவத்தை பார்த்து அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். இதுகுறித்த தகவலின் பேரில் சிங்காநல்லூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்த்தனர். அங்கு ரத்த வெள்ளத்தில் பிரணவ் பிணமாக கிடந்தார். உடனே காவல்துறையினர் பிரணவ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய கல்லூரி மாணவர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் சூலூர் காவல் நிலையத்தில் கல்லூரி மாணவர் சரணடைந்தார். உடனே அவர் சிங்காநல்லூர் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அவரிடம் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் பள்ளி மாணவருடன் முன்விரோதம் இருந்து வந்தது. இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் தனியாக வந்தவரை கல்லூரி மாணவர் வெட்டி கொலை செய்தது தெரியவந்தது. உடனே கல்லூரி மாணவரை காவல்துறையினர் கைது செய்தனர். கல்லூரி மாணவர் பதினெட்டு வயது நிரம்பாத சிறுவன் என்பதால் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவையில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர். மேலும் எதற்காக இந்த கொலை நடந்தது என்பது குறித்து நடத்திய விசாரணையில் வெளியான தகவல் குறித்து காவல்துறையினர் கூறுகையில், கொலை செய்யப்பட்ட பிரணவ் ஒண்டிப்புதூரில் உள்ள தனியார் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்தார். அப்பொழுது அவருடன் படித்த மாணவியை நண்பர்களுடன் சேர்ந்து கிண்டல் செய்துள்ளார். இதுபற்றி அந்த மாணவி அதே பள்ளியில் பிளஸ் ஒன் படித்த தனது அண்ணனிடம் கூறியுள்ளார். அவர் பிரணவ் மற்றும் அவருடைய நண்பர்களை கண்காணித்துள்ளார். இதனால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. இந்த முன் விரோதம் காரணமாக பிரணவ் உள்பட எட்டு பேரும் சேர்ந்து அவரை தாக்கியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அவர் தன்னை தாக்கியவர்களை பழிவாங்க திட்டமிட்டுள்ளார். அதன்படி தன்னை தாக்கிய ஐந்து பேரில் ஒருவரை கத்தியால் குத்தினார். அவர் அந்த வழக்கில் கைதான போது பனிரெண்டாம் வகுப்பு படித்ததால் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்பட்டார். பின்னர் வெளியே வந்து அவர் கல்லூரியில் சேர்ந்து படித்து வந்தார். ஆனால் தனது தங்கையை கிண்டல் செய்தவர்களையும் அவரை தாக்கியவர்களையும் பழிவாங்க துடித்துக் கொண்டே இருந்துள்ளார். இந்நிலையில் தான் காலை ஒண்டிப்புதூர் பேருந்து நிறுத்தம் அருகே தனியாக நடந்து சென்ற பிரணவை அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளார் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். பள்ளி மாணவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒண்டிப்புதூர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இதனை கைப்பற்றிய காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கோவையில் பட்ட பகலில் மக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் பிளஸ் டூ மாணவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.